ஹல்லேலூயா. எடுத்து வாசிப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 28வது வசனம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
ஹல்லேலூயா. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். முதலாவது யாருங்க? என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த இடத்துல? அழைக்கப்பட்டவர்களாகிய
அன்பு கூறுகிறவர்களுக்கு,
அழைக்கப்பட்டவர்களாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு.
அன்பு கூறுகிறவர்களுக்கு
ஹல்லேலூயா. அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு சகலமும் எப்படிதான் நடக்குதா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்ம தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களா இருக்கிறோம்? ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்றார், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் எல்லாமே அவராலதான் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது யோவான் 1வது அதிகாரம் 3வது வசனத்துல அவருக்கு அழகா சொல்லியிருக்கிறாரு, எல்லாமே அவர் மூலமாய் தான் உண்டாயிருக்கிறது, அவரால தான் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரால என்று வேற யாரால என்ன. ரோமர் 11:36 வாசிச்சு பாருங்களேன்.
சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமையுண்டாவதாக. ஆமென்.
சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும்.
அவருக்கு இருக்கிறது.
ஹல்லேலூயா. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிருக்க, நான் அவர் மூலமாய் உண்டாயிருக்கிறேன், அவருக்காகவே என்ன செய்கிறேன், நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப எல்லாமே அவரால தான் உண்டானது. ஹல்லேலூயா. எல்லா காரியங்களும் அவர் இல்லாம என்ன செய்யறதே இல்லை, நடக்கிறதே இல்ல. அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய தீர்மானத்தின்படியாக, உலக தோற்றத்திற்கு முன்பாக அவருடைய தீர்மானத்தின்படியாக ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எது நடந்தாலும் நன்மைக்கே. ஹல்லேலூயா. என்ன நடந்தாலும் என்னது? நன்மைக்கு ஏதுவாதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். ஹல்லேலூயா. அதை தான் நம்ம ஆதாம் முதற்கொண்டு நம்ம பாருங்களேன், அந்த பவுல் அப்போஸ்தலர் வரைக்கும் இருக்கிற எல்லாரையும் நம்ம பார்த்தோம்னா அவர்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்தது எல்லாமே நன்மைக்காக தான் செஞ்சிருக்கிறார். அது ஆதாம் வந்து தவறு செய்துட்டா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்முடைய வாழ்க்கையில தவறுகிறோம். ஒரு சில சூழ்நிலைகளை தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா கீழ்ப்படியாம போகிறோம். ஆனா எழுந்திருச்சிடணும். திருப்பியும் என்ன செஞ்சிடணுங்க? எழுந்து அதுலயே விழுந்துடக்கூடாது. அதுலயே விழுந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை தூக்கி விடுகிறது ரொம்ப கஷ்டம். அதுலயே விழுந்துடக்கூடாது. ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், தேவனுடைய வார்த்தையை நம்ம மீறிட்டோம் அப்படின்னா, ஆண்டவரே என்னை சரி செய்யுங்க, என்னை மன்னிங்க, என்னை ரட்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடணும்னா திருப்பியும் அவருடைய சமூகத்திற்கு நம்ம என்ன செய்யணும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் நேற்று நைட்டு நான் சொன்னேன், யோனாவனுடைய அந்த வார்த்தையை சொன்னேன். அவன் பாருங்க, கப்பலின் அந்த கடலுடைய அவன் சொல்றான், நடு மையத்திலிருந்து நான் உம்மை கூப்பிடுகிறேன் அப்பா.
நான் கடலோட நடுமையத்துல கூப்பிடுறேன், கடற்பாசி என் தலையை சுத்திருச்சு, எல்லாம் சுத்திருச்சு, ஆனாலும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நான் என்ன செய்கிறேன்? நோக்குகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதாமினால மரணம் இந்த உலகத்தை சூழ்ந்து கொண்டது. ஆதாமுக்கு பின்னாடி வந்த நல்லவர்களா இருந்தாலும் கூட அவர்களே மரணம் என்ன செய்தது? இவ்வளவே அவர்களுடைய வயதுன்னு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டார்? ஒரு கணிச்சிட்டார். ஆனா பாருங்க, பிந்தி வந்த இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? நம்முடைய எல்லா காரியத்தையும் மன்னிச்சு நித்திய ஜீவனை அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆதாமுடைய கீழ்ப்படியாமை ரொம்ப நல்லதுதான் சில நேரத்துல. ஏன்னா அவன் மூலமாக நமக்கெல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? ரட்சிப்பை கடத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா அவன் என்ன செஞ்சிட்டான்? ஏதேன் தோட்டத்தை விட்டு என்ன செஞ்சிட்டான்? வெளியே போயிட்டான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம நிறைய வசனங்கள் நமக்கு தெரியும், நிறைய வசனங்களுக்கு நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா பாத்துக்கங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு காரியம் தான், தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சா போதும், எல்லா ஆசீர்வாதங்களும் வந்துடும். அதை தான் உபாகமம் 28:1 வசனத்துல வாசிக்கிறோம். உண்மையாய் அவர் சத்தத்திற்கு செவி கொடுப்பாயானால். எப்படி கொடுக்கணுங்க? உண்மையாய் செவி கொடுக்கணும். உண்மையாய் நம்ம செவி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுல ரொம்ப கீழ்ப்படிதல் தான் ரொம்ப பெரிய விஷயமே. கீழ்ப்படிகிறதுன்றது கஷ்டமா தான் இருக்கும் ஆரம்பத்துல. ஆனா பழக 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 அது கர்த்தருக்குள்ள நம்ம ஓட, அந்த கர்த்தருக்குரிய அந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள, வேதத்தினுடைய மகத்துவங்களை நம்ம பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள கீழ்ப்படுதலுக்குரிய பிள்ளைகளாகவே கர்த்தர் நம்மளை வச்சிருப்பார். பிசாசு நம்மளை தொட முடியாது. ஹல்லேலூயா. 1 யோவான்ல அவர் சொல்றாரு, தேவனால் பிறந்ததெல்லாம் என்ன செய்யாதுன்னா பாவம் செய்யாது. ஏன்னா தேவனுடைய வித்து அவருக்குள் இருக்கிறது. யாருடைய வித்து அவருக்குள் இருக்கு? நமக்குள்ள என்ன இருக்காங்க? தேவனுடைய வித்து. உலக மனுஷனுடைய வித்து அல்ல, உலகத்தினுடைய வித்து அல்ல. என்னுடைய தாயினுடைய வித்து, என் தகப்பனுடைய வித்து. அதனாலதான் நான் அந்த ஜென்ரேஷன் வழியா வரக்கூடிய எல்லா காரியங்களும் அந்த பாவமா நான் பாவத்துல விழுந்துறேன், நான் மனுஷனா தானே இருக்கிறேன் உலகத்துல அப்படின்லாம் கிடையாது. கர்த்தர் சொல்றார், என்னுடைய வித்து உனக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. நமக்குள்ள யாருடைய வித்து இருக்குங்க? தேவனுடைய வித்து. ஹல்லேலூயா. அப்ப ஆதாமை போல நம்ம தவறுகிறவர்களா என்ன செய்யக்கூடாதுங்க? கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னா சொன்னதுதான். கர்த்தர் சொன்னா என்னது? சொன்னதுதான். அதற்கு அப்படியே நம்ம என்ன செய்யணுங்க? அதற்கு நம்ம மாற்று கருத்தெல்லாம் நம்ம என்ன செய்யவே முடியாது, சொல்லவே முடியாது. ஹல்லேலூயா. ஒரு காரியம் பாருங்களேன், ஆபிரகாமை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமை குறித்து அவனுடைய வாழ்க்கையில அவன் 25 வருடம் காத்திருக்கிறான். எத்தனை வருடம் காத்திருக்கிறான்?
25 வருடம் குழந்தைக்காக காத்திருக்கிறான். ஹல்லேலூயா. அந்த காத்திருக்கிற நாட்கள்ல அவனுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை கர்த்தர் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நிறைய காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இஸ்மவேலை என்ன செஞ்சுட்டான்? அவன் அனுப்பி விடுறான். ஆகாருக்கு பிறந்த அந்த முதல் குழந்தை, இவனுடைய வம்சத்துல முதல் குழந்தை, அந்த இஸ்மவேலை என்ன செய்யறான்? அவன் அமைச்சு விடுறான். ஆண்டவர்கிட்ட என்ன செய்யல? ஒப்பு கொடுக்கல. ஆண்டவர்கிட்ட என்ன செய்யலாம் அவன்? ஆண்டவரே இந்த குழந்தை என்ன என்னோட வீட்டுல வாரிசா நான் வள ஒண்ணுமே சொல்லல. சாராள் அனுப்பி விடுன்னு சொன்னோட கர்த்தர்ட்ட கேட்ட உடனே என்ன செய்யறான்? அனுப்பி விடுறான். ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு சோதோம் கொமோரா பட்டணத்திற்காக உட்கார்ந்து ஜெபிச்சாவன் 5 நீதிமான்கள் 10 நீதிமான்கள் நிமித்தமாக என்ன செய்யுங்க, இந்த பட்டணத்தை அழிக்காதீங்கன்னு சொன்ன அவன் இந்த இஸ்மவேலுக்காக என்ன செய்யலங்க? அவன் பரிந்து பேசவே இல்லை. அமைச்சு விடுன்னு சொன்னோன்னா என்ன செஞ்சுட்டான்? சாராள் சொல்றதை கேட்டு என்ன செஞ்சுட்டான்? ஆகார அமைச்சு விட்டுட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா பாருங்களேன், ஈசாக்குடைய வாழ்க்கையில அதே காரியம் வரும் பொழுது அவன் என்ன செய்யல அப்படின்னு சொன்னும் போது பிடிச்சுக்கிறான். அங்க தவற விட்டதை நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த இடத்துல விட்டுறக்கூடாது. என்ன செஞ்சுக்கணும்? ஈசாக்க நம்ம பிடிச்சுக்கணும். அதை நம்ம பார்க்கிறோம். அவன் பாருங்களேன், 21வது அதிகாரத்துல ஆகாரம் இஸ்மவேலையும் அமைச்சு விடுறான். சாராள் அமைச்சு விடுன்னு சொல்றாங்க. உடனே அவனுடைய இருதயத்திற்கு அந்த வார்த்தை துக்கமா இருக்கிறது. உடனே கர்த்தர் அவனோடு பேசுறாரு. அவ அமைச்சு விடு, அவனே நான் ஒரு ஜாதியாக்குவேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவனை தேற்றுறாரு. அவன் அப்படியே அமைதியா உட்காந்துட்டு அந்த காரியத்தை செய்யறான். அடுத்து அந்த 21வது அதிகாரத்துல இஸ்மவேலை அவன் அமுச்சு விடுறான் வீட்டை விட்டு. ஆனா இந்த 22வது அதிகாரத்துல இஸ்மவேலை அமைச்சு விடும் போது இவன் இருதயத்துல துக்கமாய் இருந்தது. 21வது அதிகாரத்துல ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், நீ கவலைப்படாத, நான் இஸ்மவேலை ஒரு ஜாதியாக்குவேன் அம்மைக்கு சொல்றாரு. ஆனா 22வது அதிகாரத்துல அவர் கேட்கிறாரு, ஈசாக்கு எனக்கு என்ன செய்ய, பலி கொடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்டிப்பா நம்மளமா தான் ஆபிரகாம் இருந்திருப்பாரு. 21வது அதிகாரத்துல கர்த்தர் பேசின வார்த்தை அவருக்கு ஞாபகம் இருந்திருக்காது. உன் சந்ததி விளங்குன்ற வார்த்தை என்ன செஞ்சிருக்காது? கண்டிப்பா அவருக்கு ஞாபகம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. கண்டிப்பா அவர் நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டார். கர்த்தர் கேட்கிறார், என்ன செய்யறோம்? கொடுக்குறோம். ஆனா இதற்கு முன்னாடியே என்ன சொல்லப்பட்டிருக்கு? இது சோதனை. இது என்னதாங்க? இது என்னது? கர்த்தர் யாரை சோதித்தார்? ஆபிரகாமை. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எதை பிரதானமா வச்சிருக்கோமோ அந்த பிரதானத்துல கர்த்தர் சோதனையை கொடுப்பார். அப்ப அவர் நம்மளை சோதிக்கும் பொழுது நம்ம என்ன செஞ்சிடக்கூடாதுங்க? நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு அந்த இடத்துல திராணிக்கு மேலாக அவர் என்ன செய்ய மாட்டாரா? இவ பாருங்க, ஆபிரகாமுடைய சோதனை திராணியவே மிஞ்சிருச்சு.
ஒரு பையனை அமுச்சு விட சொல்லிட்டாரு, சரின்னு அமுச்சு விட்டுட்டாரு. இன்னொருத்தன் இருக்கிறான், அவனே அவர் தகன பலியா என்ன செய்யறாரு, குடுன்னு சொல்றாரு. அப்ப அவனுடைய இருதயம் எவ்வளவு கலக்கமா இருக்கும் பாருங்க. அல்லேலூயா. நம்மளா இருந்தா என்ன சொல்லிருப்போம், என்ன ஆண்டவரே அவனையும் அமுச்சு விட்டீங்க, இவனையும் பலி கேட்குறீங்க, நீங்க அன்னைக்கு அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்க, ரட்சிக்கப்பட்டா இதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னா எவ்வளவு ஒரு பெரிய புலம்பல் நம்ம புலம்பியிருப்போம். ஆனா ஆபிரகாம் அமைதியாக இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
போனான்.
ஒரு பிரச்சனைனா பரவாயில்ல, இவன் வாழ்க்கையே பாருங்க, பிரச்சனையே பாருங்க. அப்பதான் வந்து இஸ்மவேலை அமுச்சு விட்டுட்டு துக்கத்தோட வரான். அடுத்த நிமிஷமே கர்த்தர் என்ன கேட்கிறாரு, ஈசாக்கை என்ன செய்ய நீ, எப்படி நினைச்சு பாருங்களேன். ஆனாலும் அவனை கர்த்தர் சோதிக்கிறார். ஹல்லேலூயா. அது சோதனைன்றது கர்த்தருக்கு தான் தெரியும். ஆனாலும் இவன் சோர்ந்து போகாமல் என்ன செய்யறான், திடமாய் செல்லுகிறான். ஹல்லேலூயா. அவன் சோர்ந்து போகவே இல்லை, எழுந்து போறான் பாருங்க, கட்டையை எடுத்துக்கிட்டு பையனை கூட்டிக்கிட்டு கர்த்தர் சொல்லிட்டார் தகன பலியா செலுத்துன்னு சொல்லிட்டார், நான் செலுத்த தான் போறேன் அப்படின்னு அவன் எழுந்து கிளம்புகிறான். ஹல்லேலூயா. 25 வருடம் காத்திருக்கிறான் இந்த ஈசாக்குக்காக. எத்தனை வருடங்க? இந்த 25 வருடம் காத்திருந்து கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிட்டாரு. நிறைவேற்றின உடனே அவருக்கு தான் வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? நமக்கு இந்த வேதத்துல எழுதி கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணுன்றதை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் எப்படி நடக்கிறது? நன்மைக்கு ஏதுவாதான் நடக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் சொல்லும் பொழுது அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னும் பொழுது அப்போஸ்தலர் நடபடிகள்ல நம்ம பார்க்கிறோம், அந்த காரானூர்ல அவனை பார்க்கிறோம். அவனுடைய தாய் தகப்பனுடைய தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவங்க ஒரு விக்கிரக பொம்மை செய்யற தொழில அவங்க ஈடுபட்டிருந்தாங்களாம். அப்ப அப்படிப்பட்ட தொழிலுடைய அவனுடைய குலதெய்வ வழக்கத்தின்படியாக, ஆபிரகாமுடைய குலதெய்வ வழக்கத்தின்படியாக மூத்த குழந்தையை என்ன செய்யணுமா? பலி கொடுக்கணுமா? மூத்த குழந்தையை என்ன செய்யணும்? பலி கொடுக்கணும். அப்ப பாருங்க, அந்த சாபத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாக இவனுக்கு மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அததான் எபிரேயர்ல நம்ம பார்க்கிறோம். எபிரேயர் 11வது அதிகாரத்துல விசுவாசத்தினால ஆபிரகாம் என்ன செஞ்சாரா? பாவனையாக பெற்றுக்கொண்டார். வாசிங்களே அந்த வசனத்தை.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்.
19.
தனக்கு ஒரே பேறானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான்.
மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக என்ன செய்தான்? இததான் அந்த குலதெய்வம் அவன் நினைச்சிருப்பாங்க. கண்டிப்பா அவன் நடந்து போற வழியில யோசிச்சிருப்பான். அவனுக்கு யோசனை வந்திருக்கும். அவனுக்கு என்னடா நம்ம அப்ப வழியா நம்ம அந்த கடவுளை ஆராதிக்கும் பொழுதுதான் நம்மளை என்ன செஞ்சாங்க, இந்த பலி கேட்டாங்க, இப்பயுமா, சரி பரவாயில்ல.
ஆனாலும் அந்த இடத்துல அவன் வாயை என்னவே செய்யவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபுவை போல பேசிட்டு அதுக்கப்புறம் வாயை மூடிக்கிறேன்னு சொல்ல, வாயை திறக்கவே இல்லை ஆபிரகாம். ஆமென், ஆமென். வாயை திறந்து தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிற மாதிரி அவர் எதுவுமே என்ன செய்யல. பாருங்க, அந்த மகனை கொடுத்து பாவனையாய் திரும்ப பெற்றுக்கொண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்யறது எல்லாமே நன்மைக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுக்கு தெரியும், ஈசாக்கு அவர் பலி கொடுத்தாரா? கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை. கர்த்தர் அதுக்கு பதிலாக எதை கொடுத்தாரு? அப்பா அதுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குப்பா, நான் பலி கேட்கிற தேவன் அல்ல, என்னையே பலியாக கொடுத்த தேவன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு அவர் உணர்த்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே சில நேரங்கள் இருக்கலாம். அதை நம்ம அமைதியாக விட்டு விடுவது நல்லது. இதுதான் முறுமுறுப்பு. இதுதான் என்னதுங்க? முறுமுறுப்பு. ஏன் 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 இதை பண்ணீங்க, ஏன் இதை அனுமதிச்சீங்க, எதனால இப்படி? அப்பெல்லாம் நம்ம கத்துட்டு என்ன செய்யக்கூடாது? கேட்க தகுதி இல்லாதவர்கள் நாம். கேட்கிறோன்ட்டு இல்ல, கேட்க தகுதியே இல்லை. இன்னைக்கு நம்ம திருவிருந்து வாங்குறோமே, அவர் ரத்தத்தை நமக்கு சிந்தி நமக்காக கொடுப்பதற்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குங்க? ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, யூதர்கள் ரட்சிக்கப்படாததுனால அவர்கள் தவறுதல் தான் நமக்கு மீட்பாய் அமைந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. புறஜாதிகளுக்கு அது மீட்பாய் அமைந்திருக்கிறது. அல்லேலூயா. நம்மளை ரட்சித்திருக்கிறார்னா ஒரு நோக்கம் இருக்கு. நம்ம ரட்சிக்கப்பட்டதே ஒரு பெரிய கிருபை. அல்லேலூயா. 3ஆம் 4ஆம் தலைமுறை சாபத்துல இருக்கிற நம்மளை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஆண்டவர் இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர்ட்ட நம்ம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாதுன்னா முறையிடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வசனத்தை நம்ம இருதயத்துல சொல்லிக்கணும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற எனக்கு சகலமும்.